வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு Umapathy அவர்கள். சார் வணக்கம். சார், தமிழக வெற்றி கழகம், அதுவும் குறிப்பாக பனையூர்லேருந்து பரந்தூர் போகிறாரு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பரந்தூரில் போராடக்கூடியவங்களை பார்க்கறதுக்கு போலீஸ் பர்மிஷன் கேட்டு அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு செய்தி வந்திருக்கு. பனையூரை தாண்டி வெளியில் வருவீங்களான்னு வர கேள்விக்காக இப்போ வரப்போறாருன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
இல்லை, அது கூட பரந்தூர் விமானம் இவங்க எவ்வளோ பெரிய கூமுட்டைங்கன்னா, ஒருத்தன் வந்து ஒரு விஷயத்தை கண்டிக்கிறான் அப்படின்னா என்ன, இப்போ வந்து போதைப் பொருளை தடுக்கணும், சாராய கடையை மூடணும், பிராந்தி கடையை மூடணும், டாஸ்மாக மூடணும்னா இந்த அண்ணா ஹசாரேன்னு சொல்லி ஒரு சர்வதேச கைக்கூலி ஒருத்தன் தான் பாருங்க, அவன் கூட கேட்கலாம். ஏன்னு கேட்டால் அவன் குடிக்க மாட்டான். அண்ணா ஹசாரே குடிக்க மாட்டான், சிகரெட் குடிக்க மாட்டான், கஞ்சா குடிக்க மாட்டான், பான் பராக் போட மாட்டான். ஆனால் அவன் ஒரு சர்வதேச கைக்கூலி, அவன் சர்வதேச மாஃபியாக்களோட கைக்கூலி. அதனால் அவனை ஒழிச்சு கட்டிட்டாங்க. ஆனால் அவனுக்கு இதெல்லாம் கேட்குறதுக்கு உரிமை உண்டு. ஏன்னா அவன் எதுவுமே செய்ய மாட்டான். இந்த சீமான்லாம் ராத்திரி பூரா குடிக்கிறவன், முந்திரி பருப்பை வறுத்து கொண்டு வா, பெப்பர் கொஞ்சம் போடுன்னு சொல்லி குடிக்கிறவன். சிறு பாவை வறுத்து கொடுங்க, சின்ன பாவாக்காய் இருக்குல்ல, ஒரு காலத்தில், இப்போ இல்லை, அது ரியாக்ஷன் ஆகி நெஞ்சு அடைச்சி உடம்பு சரியில்லாமல் போனதுக்கப்புறம் சிறு பாவையை தொடர்றதே கிடையாது. நான் சொல்கிறது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கதையை சொல்கிறேன். அன்னையிலேருந்து அடிச்சுட்டு தான் இருக்கேன் ராத்திரி, புரியுதா? சிறு பாயை வறுத்து கொடு, சின்ன பாவைக்காயை வறுத்து தான் அவர் ஸ்நாக்ஸ் அவருக்கு. அப்புறம் முந்திரி பருப்பில் இதை தூவி நெய்யில் வறுக்கணும். முந்திரி பருப்பை வறுத்து கடைசியாக பெப்பரை லைட்டாக தூவணும். லைட்டாக சால்ட் அண்ட் பெப்பரை தூவி அடிக்கிறவன்லாம் வந்துக்கிட்டு குடியை பற்றி நிறுத்து, டாஸ்மாக்கை பற்றி இது பண்ணு அப்படின்னு பேசினான்னா இவனை எந்த செருப்பை கழட்டி அடிக்கிறதுன்னு வேணாமா? இவனுக்கு என்ன உரிமை இருக்குது இவனுக்கெல்லாம்? நீயே ராத்திரி ராத்திரி குடியாரன் குடிச்சிக்கிட்டு இருக்க, சிறுபாவை வறுத்து திங்கிறவன் உனக்கு எப்படிடா குடியை பற்றி பேசுகிறதுக்கு அருகதை இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க பூராமே போகிறது ஃப்ளைட்டில் 4 வே ரோட்டில் தான் கார் எடுத்துகிட்டு சர்ரு புருன்னு போகிறான். இவெல்லாம் வச்சுருக்க கார்லாம் 200 கிலோமீட்டருக்கு மேலே ஸ்பீடு போகக்கூடியது. காரை வச்சுக்கிட்டு ஃப்ளைட்டில் வந்து த்ரிஷாவோட போனோம்னா தனி ஃப்ளைட்டு, எங்கே போய் நிறுத்துவ ஃப்ளைட்டை? உங்கள் அப்பத்தா வீட்லையா கொண்டு நிறுத்துவ? இவன் வீட்டிலெல்லாம் கொண்டு நிறுத்தணும் ஃப்ளைட்டை. விவசாயிகள் இடத்த அழிச்சிடாதீங்க, விவசாய நிலத்தை கைப்பற்றிடாதீங்கன்னு சொல்லிட்டு இவன் வந்து இவன் வீட்டில் இடத்த வாங்கி இன்னொரு ஏக்கர் இடத்த வாங்கி இல்லை ஒரு 10 ஏக்கர் இடத்த வாங்கி நீ வந்து ட்ராக் போட்டு இரு. எங்கே ஃப்ளைட்டை இறக்குவாங்க? அவங்க இவன் வீட்டில் இறக்குவாங்க. வாயில் நல்லா வாயில் வருது அசிங்க அசிங்கமாக. ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டை எங்கே இறப்போம்? ஃப்ளைட்டை எங்கே இறப்போம்? ஏர்போர்ட்டில் தான் இறக்குவான். ஏதாவது ஒரு இடத்துல ஏர்போர்ட் வச்சு தான் ஆகணும். எல்லா இடத்துலையும் ஒரு 1100 ஏக்கரை இல்லை ஒரு 5 கிலோமீட்டர் ஒரு 3 கிலோமீட்டர் சரௌண்டிங்கை கேப்சர் பண்ணால் அதில் விவசாய நிலம் இருக்க தான் செய்யும். அப்போ நீ வந்து விமானத்தில் போகாமல் இருக்கணும், காரில் போகாமல் இருக்கணும். உனக்கு அருகதை இருக்குது, 4 way road, 8 way road, ஏர்போர்ட்டுக்கு இது பண்ணான்னு. நீ போகிற தனி ஃப்ளைட்டை நிறுத்துறதுக்கே 5 ஏக்கர் இடம் வேணுமே, புரியுதா? நீ போன ஃப்ளைட்டோட பார்க்கிங்க்கே 5 ஏக்கர் நிலம் வேணும்.
இவங்க பூரா ஊரை ஏமாற்றி அரசியல் பண்ணுறவங்க. இவங்களுக்கு முட்டாப்பயல்கள், இவனுக்கு வளர்ச்சிக்கும் தடுத்துருவாங்க, வளர்ச்சியும் விட மாட்டான். ஏன்னா வாய்க்கு வந்ததை பேசுவாங்க. இவங்களுக்கு என்ன லாஜிக்குன்னு தெரியாது. இப்போ எங்கே 4 வே ரோடு போட சொன்னா, இப்போ சீமான் இருக்கான்னா சீமான் எதில் போகிறான்? ட்ரெயினில் போக வேண்டியதானே. ஏற்கனவே இப்போ ஒரு காலங்கள் 100 வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரன் ஆக்குபை பண்ணிட்டான், நீ அந்த இடத்த மீட்க முடியாது, அந்த ட்ரெயினில் போ. நீ எது காரை எடுத்து சருபுருன்னு 4 வேல போகிற? 4 வே தான் வேக வேகமாக சென்னைக்கு போய் என்ன பிடுங்க போகிறேன்னு கேட்குறல்ல, நீ என்னத்தை பிடுங்க போகிற? கடலூர்லேயும் இதுலேயும் போய் நீ கிழிச்சிட்டியா, கிழிச்சு தச்சிட்டியா 10 வருஷமாக கட்சியை? அவன்கிட்ட காசை வாங்கி கூலிக்கார நீ காசை வாங்கி தின்னு விட்டு இங்கே உட்காந்துருக்க. நீ எல்லாம் பேசுகிறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்குது? ராத்திரி முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்துங்கிற சரக்கு அடிக்கிறவன் நீ, உனக்கு எப்படி குடியை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு என்னடா அருகதை இருக்குன்னு கேட்பானா? கேட்க மாட்டேனா? புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்போ வந்து நீ வந்து குடிக்காத ஆளாக இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? நீ குடிக்காத ஆளாக இருந்துட்டு குடியை பற்றி பேசணும். இப்போ அன்புமணி குடியை பற்றி பேசினா கூட ஏதோ ஒரு அர்த்தத்தை லாஜிக்கில் எடுத்துக்கலாம். திருமாவளவன் குடியை பற்றி பேசினா ஒரு லாஜிக் எடுத்தா 2 பேரும் குடிக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? உனக்கு என்ன அருகதை இருக்குன்னு நீ பேசுகிறேன்ற. புரியுதா உங்களுக்கு? இப்போ திருமாவளவன் போன்றவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக ஃப்ளைட்டில் போகிறவன் யார்? இந்த அண்ணாமலை தான் போகிறான். ஆனால் அந்த இடத்த எடுக்காத. அவர் பாம்பேயில் எந்த இடத்துல எடுத்து ரோடு போட்டீங்க? 8 வே ரோடு, 16 வே ரோடு போட்டீங்க. இல்லை டெல்லியில் உத்தரப்பிரதேசில் 8 வே ரோடு போட்டிருக்கீங்களே, எது விவசாய நிலத்தில் போடாமல் வானத்தில் உங்கள் அப்பத்தா இதுலையா நிலத்துலையா போட்டீங்க நீங்கள்?
ராமர் கோயிலுக்காக ஏர்போர்ட்டும் இதுவும் கட்டினாங்க.
ஏன் ஏர்போர்ட்டு கட்டினீங்களே, எதை வச்சு கட்டினாங்க? ராமர் கோயிலுக்கு ஏர்போர்ட் வந்து இவங்க இதுலையா வச்சு மோடி சொந்த குஜராத்தில் ஏர்போர்ட் வச்சு அங்கே வந்து ராமரை பார்க்க வந்தாங்க. அங்கே உள்ள விவசாய நிலத்தை தானே பிடுங்குனீங்க. அந்த ஏர்போர்ட்டில் எவனா வரானா? ஏதாவது ஃப்ளைட் லேண்ட் ஆகுதா? இல்லை எல்லா ஆப்ரேஷனையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயே கூட்டம் இல்லை. இவங்கெல்லாம் வந்து என்னென்னா தமிழகத்தை அழிக்க வேண்டும், தமிழகத்தோட வளர்ச்சியை தடுக்க வேண்டும். வெளியில் போய் பார்த்தா இந்த உலகம் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. சவுத் ஈஸ்ட் ஏசியாவில் உள்ள சின்ன சின்ன கண்ட்ரியை, புரியுதா? நீ பெரிய கண்ட்ரி தாய்லாண்டு எடுத்துங்க. தாய்லாண்டு இவங்களுக்கு தெரிஞ்சது பூரா அவங்க ப்ராஸ்டியூஷன், மசாஜ். அது வந்து நம்மளோட 10 மடங்கு வளர்ந்துருக்கு இந்தியாவோட. மதிக்கவே மாட்றான். இந்தியன் ருப்பினா வாங்க மாட்றான், டாலர் சேஞ்ச் பண்ணுறது, டாலர் கொடுன்றான், இந்தியன் ருப்பி நோன்றான். தாய்லாந்தில் வாங்க மாட்றான், கம்போடியாவில் வாங்க மாட்றான், யோசிக்கிறான் அந்த நோட்டை பார்க்குறதுக்கு. ஸோ அப்படி இருக்குது, கேவலமான நிலமையில இருக்குது, வளர்ச்சி இல்லாமல். சிங்கப்பூரில் ஏர்போர்ட்டை வந்து எவ்ரி இயர் டிசைனை மாற்றுறான். எவ்ரி இயர் இவங்க வந்து 40 வருஷம் கழித்து இப்போ தான் அந்த தர்மாக்குள்ளேயே தூக்கியிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் வந்து லைட்டிங்கு, அந்த செட்டப்பு, ஃப்ளோரிங்கை வந்து 4 வருஷத்துக்கு ஒரு டைம் மாற்றுறான். மேட்டை எவ்ரி இயர் மாற்றுறான். அதாவது வேர்ல்டில் அமெரிக்கா இருக்குது, வளர்ந்த நாடு இருக்குது, சைனா எங்கேயோ போயிட்டு இருந்தால் கூட ஏர்போர்ட்டில் நம்பர் 1 இன்றைக்கி வரைக்கும் எதுனா சிங்கப்பூர் ஏர்போர்ட்டு. அப்படி பண்ணிட்டு இந்த உலகம் போயிட்டுருக்கு. இவங்க வந்து ஒரு விமான நிலையத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு, ஏன்னா அது ஒரு ஜாதி, ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் அதிகமாக இருக்கான்னு சொல்லி ஒரு ஜாதிக்காரன் வந்து வளர்ச்சியை தடுக்கிறான். அப்போ அவன்லாம் மானம் கட்டவன் விமானத்திலே போகக்கூடாது.
என் ஜாதிக்காரன் இடத்தை பிடுங்காத, நான் விமானத்துலேயும் போகலன்னு தானே, அப்படி தானே சொல்லணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அது இல்லாமல் இவன் இஷ்டத்துக்கு போவானா, இவங்களுக்கு இடத்தையும் கைப்பற்றக்கூடாதுன்னா என்ன, இவங்களை என்ன பண்ண முடியும்? இது இப்போ விஜயெல்லாம் அவனுக்கு இளவும் தெரியாது எட்டும் தெரியாது. விமான நிலையம் எக்ஸ்டென்ஷன்னா என்ன, இவ்வளோ வெளிநாட்டுக்கு போகிற உனக்கெல்லாம் கேவலமாக இல்லை. இப்போ கூட மலேசியா ஷூட்டிங் போயிட்டு வந்தேன். அந்த ஊர் எப்படி இருக்குது, ஏர்போர்ட்டு அந்த ஊர் எப்படி இருக்குது, இங்கே எப்படி இருக்குதுன்னு பார்த்து இல்லை. அப்போ நீ போய் அனுபவிச்சுட்டு வந்துடுவ, இருக்கிறவன்லாம் பிச்சைக்காரனா ஒரு ரொம்ப கேவலமான இடத்த அனுபவிக்கணும். அதுக்கு வந்து நீ போராட்டம் பண்ணி அதை வளர விடாமல் தடுப்ப. அப்படி அர்த்தமானு எனக்கு புரியல.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பர்மிஷன் கேட்டு போனதுங்கிறது கட்சியினுடைய பொருளாளர் அவருடைய டீமோட போய் கேட்டிருக்காப்புல. புஸ்ஸி தானே வழக்கமாக போவார், அவரை காணா. இது வேற ஒரு டீம்
இல்லை, அவங்கள 2 கோஷ்டி இருக்காங்க. நான் பொருளாளர் ஒரு கோஷ்டியும் புஷி ஒரு கோஷ்டியும். புஷி வந்து செயலாளர், பொருளாளராக ஏற்கனவே ஏதோ அக்கௌண்டண்ட்டாக இருந்தான் நம்ம அந்த தம்பி யாருக்கு விஜய்க்கு
வெங்கட்ராமன் சொல்லிட்டு விஜய்க்கு
கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு அந்த கள்ள கணக்கு பார்த்துக்கிட்டு இருந்த தூக்கி பொருளாளரை போடுறேன். அதாவது தனக்கு கணக்கு பார்த்துட்டு இருந்தோன்னே பொருளாளராக தூக்கி போடுறேன்.
கட்சி கணக்கும் பார்ப்பார்ல, கணக்கு பார்க்கறது ஒன்று தான்.
எல்லா கணக்கும் மொத்தமாக தானே பார்த்தாகணும். கட்சி கணக்குனா கட்சிக்கு என்ன செலவாக பண்ணுறாங்க, எவன்கிட்டே ஆட்டையை போட்டு கட்சி கணக்கில் எழுதி இவன் கணக்கில் மாற்றி விட்ருவாங்க, சொந்த கணக்கில். ஸோ அந்த பையன்தான் போய் கேட்டிருக்கான், பர்மிஷன் கேட்டிருக்கான் போலீஸில். போலீஸ் இவங்களுக்கு எப்படி பெர்மிஷன் வேணும்? வளர்ச்சி திட்டங்களுக்கு இல்லாமல். சைனாவில் வந்து ஊரே அழிச்சிக்கிட்டு இருக்கான். ஊரே அழிச்சு ஓடுங்கடான்னு எல்லாத்தையும் துரத்தி விட்டு வேறு இடத்துல இடம் கிடம்லாம் கொடுத்து வச்சுட்டு இந்த ஏரியா டெவலப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே வா அப்படின்றான். அதனால தான் அந்த நாடு நம்பர் 1ஆக போயிட்டுருக்கு. இங்கே சும்மா வந்து ஏதாவது ஒரு இதை பண்ணிவிட்டு
இல்லை, அங்கே தனியாக யாருக்கும் எல்லாம் உரிமையாக உடமையாக கொடுக்க மாட்டாங்கல்ல சைனால. அந்த சிலது
இல்லை, அப்படி இல்லை, இல்லை இல்லை பூர்வீக இடம் உள்ளவங்களாம் இருக்காங்க, அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. அது வந்து நீங்கள் சொல்கிறது ரஷ்யாவில் தான் அந்த மாதிரி இருந்தது.
முன்னாடி யுஎஸ்எஸ்ஆராக இருந்தப்ப
ஆமாம் இருந்தது. அதே மாதிரி சைனாலே இருந்தது ஒரு காலத்தில். அவன் அதாவது மன்னர்கள்ட்டேருந்து கைப்பற்றப்பட்ட இடங்கள்லாம் வந்து விவசாயிகளுக்கு உரிமையின் அடிப்படையில் விற்க முடியாது, விவசாயம் பண்ணிக்கலான் இருந்தது. அது வேறு. அது இருந்தால் கூட சொந்த இடம் வைத்திருப்பவர்களையும் மாற்றி விட்டாங்கல்ல எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அதாவது இதில் சொந்த இடமா வாடகை இடமான்னு பிரச்சனை இல்லை. மனிதன் ஹியூமன் கேட்டல்ஸோட சைக்காலஜி என்னென்னா, இப்போ ஒரு இடத்துல இருந்துட்டோன்னு வைங்களேன், இப்போ எல்லாமே 80% பேர் வாடகை வீட்டில் தான் இருக்கான், 90% பேர் இருக்கான். இருந்தாலும் இப்போ ஒரு வெளியூருக்கு போயிட்டு வரீங்கன்னு வைங்க, அப்பாடா நம்ம வீட்டுக்கு வந்தால் தான் நிம்மதி. ஆனால் இவன் சொந்த வீடு கிடையாது. இது ஒரு இடத்துல பழகிடுறான், ஒரு வருஷம் 6 மாதம் ஒரு வருஷம் பழகிட்டான்னா அந்த இடம் அவனுக்கு செட் ஆயிரும். அதை விட்டு இவன் திடீர்னு ஒரு இடத்துக்கு மாத்திரான்னா அவனுக்கு 2 நாளைக்கு தூக்கம் வராது. புரியுதா? இது ஹியூமன் சைக்காலஜி. அந்த அடிப்படையில் அவங்க வீம்பு பிடிச்சிட்டு இருக்கான், எனக்கு இந்த இடம் வேணும்னு. இதை விட ஒரு இடத்தையும் காசையும் அரசு கொடுத்தது அப்படின்னா வாங்கிட்டு இன்னொரு வாழ்க்கையை சிறப்பாக ஆரம்பிக்கலாம். அந்த ஒரு வித்தியாசத்தை வச்சு தான் இவங்க கேம் ஆடுறாங்க.
நான் இங்கேயே பிறந்தேன் வளர்ந்தேன், இப்போ வளர்ந்துட்டு போ, இடி விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
வேற தொழில் தெரியாது, இங்கேயே தான் விவசாயம் பண்ணி பழகிட்டோம்.
சரி, இப்படின்னா உங்களுக்கு அவர்களுக்கு தொழில் ஏற்படுத்தி கொடுக்கணும் அரசு, அது நியாயம் இருக்குது. 5 ஏக்கர் நிலத்தை எடுக்கிறேன்னா எனக்கு ஒரு 5 ஏக்கர் நிலத்தை கொடு, செலவு காசு கொடுன்னு சந்திரபாபு நாயுடு அதுதான் பண்ணாப்புல ஆந்திராவில். உன் இடத்தை கொடுத்தேன்னா உன் இடத்துக்கும் நம்ம காசு கொடுத்துருவோம், அந்த இடத்துல வரக்கூடிய இண்டஸ்ட்ரியில் உனக்கு கட்டாயம் வேலை கொடுப்போம்னு எழுதி கொடுத்துருக்காப்புல. அங்கே ஒரு வீடும் கொடுப்போன்னு இருக்காங்க. இதெல்லாம் கொடுத்தா அவன் ஏன் போக மாட்டான், ஏன் போகிறான், இது பண்ணுவான். ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து எந்த வளர்ச்சி எல்லா வளர்ச்சியும் தடுத்தணுன்ட்டு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ரொம்ப தீவிரமானது. இது அரசு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் இவங்க மேலே இந்த மாதிரி போராட்டத்துக்கு. இதில் கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி எப்படின்னா அடக்குமுறை, ஆனால் எது எதுக்கு போராடணும்னு விவஸ்தை இல்லை. நாடு முழுவதும் பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தி வச்சானே 10 வருஷமாக நீங்கள் எதாவது வாயை திறந்தீங்களா? ஏன் திறக்கல இவ்வளோ நாள்? நம்ம கல்வி திட்டத்தில் புகுந்து எல்லாத்தையும் மண்டையை கழுவி விட்டு பாடத்திட்டத்தையே மாற்றினாங்களா? அன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் போராட்டம் பண்ணீங்களா? இல்லை வந்து இந்த நாட்டில் வந்து கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காளே ஒருத்தி நிதியமைச்சர்ன்ற பேரில் ஜிஎஸ்டியை போட்டு அதுக்கு ஏதாவது போராட்டம் பண்ணீங்களா? எதுவுமே பண்ணலை. திடீர்னு உங்களுக்கு என்ன பொத்துக்கிட்டு வடியுது, அப்படியே புரட்சி புயலாக மாறுறீங்க திடீர்னு. நீங்கள் மத்திய அரசு பண்ணாத அட்டகாசமும் கொடுமையும் கிடையாது. இவ்வளோ நாள் இது பண்ணி ஒரு போராட்டம் இல்லை. இப்போ நம்ம குரல் கொடுத்தா தமிழக அரசு இது எல்லாமே வந்து இது புரிஞ்சு செய்கிறாங்களா புரியாமல் செய்கிறாங்களான்னு தெரியல. ஒரு சைத்தான் மேலே உட்காந்துட்டு இவ்வளோ அழுத்தங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கான், அவனை எதிர்த்து உங்களால் மூச்சு கூட விட முடியல. ஏன்னா இது வந்து தமிழக அரசு வந்து கொடுமையாக நடக்குது, ஏன் நடவடிக்கை எடுக்கல, அப்போ போராட உரிமை இல்லைன்னா அதை போய் மத்திய அரசிட்ட முதல்ல கேளுங்க. ஏன் நீங்கள் அழிஞ்சு போனீங்க, உங்கள் மக்கள் செல்வாக்கு இல்லாமல் ஏன் போச்சு, உங்கள் கட்சி ஏன் காணாமல் போச்சு அப்படின்னா, உங்கள்கிட்ட உண்மையான போராட்டம் கடந்த காலத்தில் இருந்தது மாதிரியும் உண்மையான உணர்வுள்ள ஒரு எதிர்ப்பு சக்தி இல்லை உங்கள்கிட்ட, நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னு தான் அர்த்தம். அதனால தான் நீங்கள் இன்னும் கழுதை தெரிஞ்சு கட்டணமாக போயிட்டுருக்கீங்க, உங்களை ஒன்றுமே கண்டுக்கிறது இல்லை. இதில் வந்து அப்படி போயிருந்தாலும் பரவாயில்ல, கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் தமிழக அரசு திமுக அரசுன்னு நான் சொல்ல வரல, நீங்கள் ஏன் இவ்வளோ நாள் போராட்டம் பண்ணல? மத்திய அரசு எதிர்த்து எவ்வளோ கொடுமைகள் நாள் அன்னைக்கு நடக்கலை, இன்றைக்கி வரைக்கும் லாரி இப்போ உரிமையாளர் போராட்டம்னு காங்கிரஸ் காலத்தில் 6 மாதத்துக்கு ஒரு போராட்டம் பண்ணிடுவாங்க. 10 காசு 50 காசு 1 ரூபா பெட்ரோலுக்கு ஏற்றுங்க, டீசலுக்கு ஏற்றுனீங்கன்னா ஐயோ காய்கறி இவ்வளோ போச்சு, இதாச்சு அதாச்சு, இன்னும் லாரியை கொண்டு போய் நிறுத்திடுவாங்க மணிக்கணக்கு. இப்போ ஒருத்தனை காணா, ஏன் காணா, எங்கே போனீங்க நீங்களா? ஸோ வந்து இவங்களுக்கு வந்து எப்படின்னா வீக்காக ஒரு அரசு இருக்குது அப்படின்னா ஏறி அடிப்பாங்க. ஏறி அடிக்கிறவனாக இருந்தானா அப்படி பம்மி அவன் காலில் விழுந்துருவாங்க. இதுதான் இவர்களுடைய செயல்பாடாக இருக்குது இவ்வளோ நாள்.
எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.